தோற்றத்துல ஆக்ரோஷமா மிரட்டுற த்ரிஷா. முன்னணி கதாநாயகிகள் காதல் கவர்ச்சி அப்படின்றத கடந்து சவாலான கேரக்டர்ஸ்ல தோன்ற ஆர்வம் காட்டிட்டு இருக்காங்க. அது மாதிரியான கதைகளை செலக்ட் பண்ணி நடிச்சிட்டும் இருக்காங்க. அந்த படங்கள் கதாநாயகர்களுக்கு முக்கியத்துவம் கொடுக்கிற படங்களுக்கு இணையா வசூலையும் சாதனையை நிகழ்த்திட்டு இருக்கு. இதனால டிரெக்டர்ஸ் கதாநாயகர்கள் இல்லாம கதாநாயகிகளை மட்டும் வச்சு கதைகளை உருவாக்குறாங்க. அனுஷ்கா ஏற்கனவே அருந்ததி படத்துல நடிப்பு திறமையை வெளிப்படுத்தினதுனால அவங்கள முன்னிலைப்படுத்தி பல படங்கள் வெளிவந்து ரசிகர்கள் மத்தியில பெரிய வரவேற்பை பெற்றிருந்துச்சு. இஞ்சி இடுப்பழகி படத்துல உடல் எடையை கூட்டி குண்டான பெண்ணா வந்து ஆச்சரியப்படுத்தியிருந்தாங்க. ருத்ரமாதேவி, பாகுபலி படங்கள்ல ராணியா வந்து நடிச்சிருந்தாங்க. இதுக்காக பிரத்யேகமா பயிற்சியாளர்கள் வச்சு குதிரை ஏற்றம், வாள் சண்டைகள்லாம் கத்துட்டாங்க. நயன்தாரா மாயா படத்துல பேயா நடிச்சு பரபரப்பை ஏற்படுத்தினாங்க. நானும் ரவுடிதான் படத்துல காது கேட்காத பெண்ணா வந்து அசத்துனாங்க. இப்போ த்ரிஷாவும் mohini அப்படின்ற பெயர்ல கதாநாயகிக்கு முக்கியத்துவம் அளிக்கிற கதையம்சத்துல தயாராகிற படத்துல கயவர்களை அழிக்கிற நல்ல பேயா மிரட்ட வராங்க. காளி கோலத்துல ஆயுதங்களோட ஆக்ரோஷமா த்ரிஷா தோன்ற தோற்றம் இது ரிலீஸ் ஆகி ரசிகர்கள் மத்தியில பெரிய பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கு. முன்னாடி படங்கள்ல இது போல மாறுபட்ட வேடங்கள்ல அவங்க நடிச்சதே இல்லை அப்படின்றது குறிப்பிடத்தக்கது. இந்த படத்தை மாதேஷ் டைரக்ட் செய்யறாரு. இதனோட பெரும்பாலான பகுதி ஷூட்டிங் வெளிநாடுகள்ல நடந்திருக்கு. சென்னை மற்றும் பழனி பகுதிகளில் இப்போ ஷூட்டிங் நடந்துட்டு வருது. அது மட்டும் இல்லாம ஜனவரியில படத்தை திரைக்கு கொண்டு வர பிளான் பண்ணிட்டு இருக்காங்க. தன்னோட திரையுலக வாழ்க்கையில mohini ஒரு டேர்னிங் பாயிண்டான படமா இருக்கும் அப்படின்னு த்ரிஷா எதிர்பார்த்துட்டு இருக்காங்க.